ஆ, சரிண்ணே. இந்த அப்புறம் எடுத்துக்கோ.
நீ சாப்பிட்ற மாதிரியா?
வெற்றிலை நம்மளோட உணவு முறைகளில் எப்படி நீண்ட காலமாக தமிழ்நாட்டு மக்களோட உணவு முறைகளில் ஒன்றாக விளங்கி வருது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். நான் இருக்கிறது தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை தோட்டத்தில் இருக்கிறேன். இந்த பகுதியில் உள்ள வெற்றிலை விவசாயிகள்கிட்ட வெற்றிலையோட பயன்பாடை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ யார் வெற்றிலை போடுதா?
ஐயா நமக்குயா என்ன வயசுயா?
ஆ?
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கா? எனக்கு 65 வயசு.
65. நீங்கள் வெத்தலை போடுவீங்களா?
வெத்தலை போட மாட்டேன், பீடி குடிப்பேன். வெத்தலை இது வந்து உடம்புக்கு நல்லதுதான், ஆரோக்கியமாக உள்ளது. இது இப்போ யாருமே போட மாட்டேங்காங்க. அதாவது இதில் வந்து மருத்துவ குணங்கள்லாம் உண்டு இந்த வெத்தலையில். முன்னோர்கள் பூரா வெத்தலையை போட்டாங்க. வெத்தலை போயலை இதெல்லாம் போட்டாங்க. இப்போ உள்ளவங்க யாருமே வெத்தலை போட மாட்டேங்காங்க. வயசான ஆட்கள் தான் போடுது, கேட்டீங்களா? அதனால இந்த தொழில் வந்து இருக்க இருக்க எங்களுக்கு ரொம்ப முன்ன ஏகப்பட்ட வெத்தலைகள் விற்கும். இப்போ அதிகமாக வெத்தலை சேல்ஸ் ஆக மாட்டுக்கு. இந்த பறிக்க பையங்கள்லாம் எப்படி இப்போ தான் ஒரு 2 மாசமாக பறி இருக்கு. அதனால நீங்கள் இதெல்லாம் மருத்துவ குணம் சேர்ந்தது. உங்கள் யூடியூப் சேனலில் சேர்ந்து எல்லாருமே வெத்தலை போடுறதுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பா ஐயா. ஐயா, முன்னாடி வெத்தலை இப்போ போட்ட அந்த பழைய நபர்கள் வந்து நோய்வாய்
அந்த போடுறது நோய்கள் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அது ஒரு புத்துணர்ச்சி கிடக்கா, நல்லா உடம்பு ஆரோக்கியமா இதாக இருக்கும். அதாவது ஒரு வெயில் நேரத்துக்கு நம்ம தண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக வெத்தலை சவைப்பாங்க. இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த வெத்தலை சவைச்சு அந்த சாறை முழுங்குவாங்க. அது உடம்புக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லா சுண்ணாம்பு சத்து, சுண்ணாம்பு தடவி தானே வெத்தலை போடுறது.
ஆமா.
அதனால அந்த சுண்ணாம்பு சத்து உடம்புக்கு ஏறும். அதுக்கு முன்ன கூடிய சுண்ணாம்பு பயணி எல்லாம் குடிப்பாங்க, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா.
சுண்ணாம்பு சேர்ந்துரும். அதனால வெத்தலையில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்கு. இது ஒரு சளி பிடிக்கணும் வைங்க, ரெண்டு சுக்கு ரெண்டு வெத்தலைய உள்ளே போட்டு அவிச்சு சாறு எடுத்து குடிச்சாச்சுன்னா அந்த சளியும் இறக்கும். மருத்துவ குணங்கள் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு.
நம்ம முன்னோர்கள் முன்னாடி சாப்பிட்டு வந்த இந்த பழக்கத்தை இப்போ மக்கள் கைவிட்டுட்டாங்க.
கைவிட்டுட்டாங்க. அதாவது இனிமே மீண்டும் எப்படியாவது இனிமே வருவாங்க. ஏன்னா ஒரு ஒரு நோய்களும் ஒன்று ஒன்று இப்போ மாறி மாறி வருதுல்ல.
ஆமா.
இந்த மாறி மாறி வரும்போது இந்த வெத்தலை போட்டால் தான் நமக்கு நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருவாங்க.
ஆனா நிறைய நபர்கள் வயசானவங்க இன்னமும் எந்த நோய் இல்லாம நிறைய நபர்கள் வெற்றிலை போட்டுற பழக்கம் உண்டு.
கண்டிப்பாக. முன்ன குழந்தை பிறந்ததுன்னா பொம்பளை ஆட்களுக்கு இளம் வெத்தலையா வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. அது வெத்தலை, அது தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலா அந்த வெத்தலையை சவைச்சு அந்த உம்பளியை அப்படியே உள்ளே இறக்கிக்கிடுவாங்க. அதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது பார்த்துக்குங்க.
வெற்றிலை வந்து
முன்ன வந்து பத்திரிக்கை அடிக்க மாட்டாங்க. கல்யாண வீட்டுக்கு பத்திரிக்கை கிடையாது. ஒரு வீட்டு கல்யாணம் நடக்குன்னா வெத்தலை பாக்கு இதுகளை வச்சு தான் அழைப்பாங்க. அதான் சில பாட்டுகளில் கூட சொல்லுவான், வெத்தலை வச்சு அழைக்கணும், கார் வச்சு கூப்பிடணும் அப்படிம்பான்ல.
ஆமா.
இப்போ பத்திரிக்கை விஞ்ஞானங்கள் வரும்போது இந்த வெத்தலைகளை வந்து அவ கை விடுதாங்க.
கைவிட்டுட்டாங்க.
இதுதான் வித்தியாசம்.
வெற்றிலை ஆனா நம்ம உடலுக்கும் அவ்வளவு ஆரோக்கியம்,
ஆரோக்கியமாக உள்ள இது.
நம்ம மறந்து போயிட்டோம் இன்னைக்கு.
ஆமாம், இவ வேற ஒன்றும் வேண்டாம். ஒரு வெத்தலை நம்ம சவைச்சு ரெண்டு மிளகு, ரெண்டு மிளகையும் ஒரு வெத்தலையும் இந்த இருக்கு பாருங்க, இந்த பாகத்தை நல்லா தொடச்சிக்கிடணும். தொடச்சிக்கிட்டு இந்த வெத்தலையை மிளகை வச்சு அப்படியே சவைச்சு அப்படியே சவைச்சோம்னு வைங்க, உடல்ல எந்த சளியோ எந்த நோயோ இருக்காது.
இருக்காது.
இதுதான்.
உங்க பேருங்கய்யா?
மாடசாமி.
மாடசாமி. ரொம்ப சந்தோஷம்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
சரியா. இது எந்த இதில் பார்க்கலாம்?
ஐயா, யூடியூப்ல சாயல்குடி ஜெகன்ங்கிற பேர்ல வரும்.
சாயல்குடி ஜெகன்.
ஜெகன், ஆமா, அந்த சேனல்ல போட்டு விடுவோம்.
இந்த கருப்பட்டியெல்லாம் விளம்பரம் பண்ணியல அந்த சேனல் ஐயா?
அந்த சேனல் தான் ஐயா.
ரொம்ப மிக்க நன்றி.
பாப்பீங்களா?
நான் பார்ப்பேன் யூடியூப் எல்லாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரியா.